U T K channel சார்பாக உலக தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்னைக்கு மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி கோயிலுடைய தல வரலாறு பார்க்கலாம். இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. திருவாரூர்லேருந்து ஒரு முப்பத்தேழு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். நான் திருவாரூரில் இருக்கிறதால அடிக்கடி மன்னை ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வருவேன். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். மிக அருமையான வரலாறு. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில் வந்து மன்னார்குடிங்கிற ஊர், அது தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்து ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு வைணவ கோயில். இங்கே வந்து இந்த ராஜகோபால சுவாமிகள் வந்து கிருஷ்ணருடைய அப்படியே வடிவமாக கருதப்படுகிறார். இந்த கோயில் இருபத்தி மூணு ஏக்கர், அதாவது தொண்ணூற்றி மூணாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் இருக்குது. குருவாயூரையும் இதையும் சேர்த்து தட்சிண துவாரகை அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது தெற்கு துவாரகா அப்படின்னு ஹிந்து மக்கள்லாம் இதை சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற அந்த ராஜகோபால சுவாமிகளுடைய அந்த உருவத்தோடைய உயரம் வந்து ஒரு பன்னெண்டு அடி இருக்குது. இந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அதனுடைய உயரம் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு அடி. இங்கே இப்போ தானே நம்ம மழைநீர் சேகரிப்புலாம் பற்றி சொல்கிறோம். இந்த ஆலயத்துடைய நுழைவாயிலேயே ஒரு மழைநீர் சேகரிக்கிறதுக்காக ஒரு பெரிய தொட்டி வச்சுருக்காங்க. இந்த கோயிலுடைய உள்ளார பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினாறு கோபுரம் இருக்குது. பிரகாரத்தில் உள்ளார ஏழு தூண் இருக்குது, இருபத்தி நாலு சன்னதிகள் இருக்குது, ஏழு மண்டபங்கள் இருக்குது. மொத்தமாக புனித தீர்த்தங்கள் வந்து ஒன்பது இருக்குது கோயிலோட குளத்தையும் சேர்த்து. இங்கே இருக்கிற அந்த உற்சவருடைய சிலை, அதாவது உற்சவருடைய சிலைங்கிறது வெளியில் அந்த திருவிழா நேரங்களில் வெளியில் ஊர்வலமாக ஏற்றப்படுறது தான் உற்சவர் சிலைன்னு சொல்லுவோம். அந்த உற்சவர் சிலை வந்து சோழர் காலத்தை சேர்ந்தது. இது வந்து வெண்கல சிலை. இங்கே உள்ள குளம் இருக்குல்ல, பெரிய குளம், ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு அடி நீளம், எண்ணூற்றி முப்பத்தி ஏழு அடி அகலம். இந்த குளத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஹரித்ராந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற இறைவனுடைய பேர் வந்து ஸ்ரீ ராஜகோபால சுவாமி. இறைவி வந்து செங்காலம தாயார். இங்கே இருக்கிற தல தீர்த்தம் நிறைய இருக்குது. ஹரித்ரா நதி தீர்த்தம், துர்வாச தீர்த்தம், திருப்பாற்கடல், கோபிகா தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம். இந்த மன்னார்குடியில் நிறைய கல்வெட்டுகள்லாம் பார்க்குறாங்க. அதில் இந்த ஊரோட பேர் என்ன இருக்குன்னா ராசாதி ராச விண்ணகர். அதாவது இங்கே ராசாதிராசன் அப்படிங்கிற அந்த சோழ பேரரசன் தான் இதை வந்து ஏற்படுத்தியிருப்பான்னு ஒரு செய்தி இருக்குது. முதல் குலோத்துங்க சோழன் காலத்திலேயே இதுக்கு வந்து வண்டு வராபதி ஆழ்வார் அப்படின்னு அந்த சாமியை சொல்கிறாங்க. இங்கே வந்து எல்லா வேதங்களையும் கற்றுத்தேர்ந்த பெரிய பெரிய அறிஞர்களாக இருந்ததால் ராஜாதி ராஜ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இங்கே நிறைய செண்பக மரங்கள்லாம் அடர்ந்திருந்திருக்கு. அதனால் இதை செண்பகாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. குலோத்துங்க சோழன் தான் இந்த கோயிலை கட்டியிருக்கான். அதனால் குலோத்துங்க சோழ விண்ணகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பேர் வாங்கிட்டு இருக்க அந்த மன்னார்குடி ஏன்னா அந்த மன்னர்கள் வந்து கோபாலனுக்கு கோயில் கட்டியிருக்கிறதால மன்னார் கோயில். அதனால் இங்கே ஸ்ரீ ராஜகோபாலன் இருக்கிறதால இது ராஜ மன்னார்குடி அப்படிங்கிற பேரோட இது அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற இந்த கோவிலை வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் தான் கட்டியிருக்கான். என்ன வச்சு கட்டியிருக்கான்னா செங்கலும் சுண்ணாம்பு கலவையும் வச்சு கட்டியிருக்கான். ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் இதை கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இங்கே இருக்கிற ஒரு கல்வெட்டில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் காசு கொல்லா இறையிலியா நிலம் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இதே முதலாம் குலோத்துங்க சோழனுடைய ஆட்சி நடக்கும் பொழுது இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு மாமரம் இருந்திருக்கு. அந்த மாமரத்துக்கு கீழே ஆயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தில் அந்த ராசாதிராச சதுர்வேதி மங்கலத்து சபையில் உள்ளவங்க எல்லாரும் அந்த சபையாரெல்லாம் கூடி எல்லாரும் வந்து காடு நாடு நகரம் எல்லாத்துலேருந்து பற்று வச்சு முப்பதாயிரம் காசு வசூலித்து கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த கால மக்களுடைய அந்த கடவுள் பற்று இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. என்னென்னலாம் கோயில் திருவிழாக்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பங்குனி பெருவிழா வந்து ஒரு பதினெட்டு நாள் நடக்கும். அப்புறம் அதை முடிஞ்சோடனே பன்னெண்டு நாள் விடையாற்றி விழா, அப்புறம் கிருஷ்ண தீர்த்த தெப்பம் நடக்கும். தேரோட்டம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆடி பூரத்தன்னைக்கு செங்கமல தாயார் வந்து தேரில் எழுந்தருளி அதில் உள்பிரகார தேரோட்டம் நடைபெறும். இது இந்த தேர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷத்தில் உருவாக்கப்பட்டது. இதில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஒரு தடவை இருபத்தாறரை லட்சம் செலவில் ஒரு புதிய தேரை செஞ்சுருக்காங்க. இங்கே இந்த ராஜகோபால சுவாமி கோயிலில் இருக்கிற யானை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அந்த யானைக்கு பேர் வந்து பாப்கட் செங்கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ரெண்டாயிரத்தி மூணில் இந்த ராஜகோபாலுங்கிறது தான் அதனுடைய அந்த யானை காப்பாளன். அவர் வந்து இதை வித்தியாசமாக செய்யணும்னு சொல்லிட்டு நல்ல முன்னாடி முடியை வளர்த்து பாப்கட் பண்ணியிருப்பார். இந்த முடியை மட்டுமே வாரத்துக்கு மூணு நாள் நல்லா குளிக்க வைப்பாங்களாம். என்ன காலமாக இருந்தாலும் சரிதான், ஒரு தரையாவது குளிச்சிருமா. இப்போ இந்த தஞ்சை நாயக்கர்கள் வந்து இந்த கோயிலை வந்து சென்டராக வச்சு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இங்கே இந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமிகள் கோவில் வந்து அந்த மன்னார்குடிக்கு மட்டுமல்ல, திருவாரூர் மாவட்டத்தினுடைய அடையாளம். அதாவது இரண்டாம் சரபோஜி மகாராஜா இருக்கார்ல, சரபோஜி இரண்டாம் போன்ஸ்லே, அவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்போ இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணோன்னே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தையை கொடுத்ததுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக இறைவன் இறைவியை வச்சு ராஜமடம் அப்படிங்கிற ஊரில் ஒரு கோவில் கட்டுறாரு. அது வந்து மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில் மாதிரியே இருக்குது. முதலாம் குலோத்துங்க சோழன் கட்டிய இந்த மன்னார்குடி கோவில் இருக்குல்ல, ரொம்ப பழமை வாய்ந்தது. அதாவது ஆயிரத்தி எழுபது ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சில் இது வந்து கட்டப்பட்டது அப்படின்னு அந்த கல்வெட்டுகள் சொல்லுது. ராஜகோபாலன் அப்படின்னா சான்ஸ்கிரிட்டில் ராஜகோபாலா அப்படின்னா மாடுகளுடைய மாடுகளுடைய கன்றுகளை பார்த்துக்கொள்கிற அரசன். அதாவது கிங், ராஜா அப்படின்னாலே அரசன், கோபாலா அப்படின்னா மாடுகளுக்கெல்லாம் பார்த்துக்கிற ஒரு பாதுகாப்பாளன். அப்போது அவன் வேறு யாருமே இல்லை, கிருஷ்ண பரமாத்மா. இங்கே மன்னார்குடியில் ராஜகோபால சுவாமி அப்படின்னு சொல்கிறோம். ராஜகோபால சுவாமிகளுடைய அந்த பிரம்மாண்டமான அந்த கோவில் சுவர், அந்த கோயிலுடைய உள்பிரகாரங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜகோபுரம், அதுக்கு முன்னாடி இருக்கிற கம்பீரமாக இருக்கிற அந்த தெப்ப குளம், அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற இறைவன் ராஜகோபால சுவாமிகளும் இறைவி செங்கமல தாயாரும் ரொம்ப அருமையாக வடிவமைக்கப்பட்டிருப்பாங்க. அதை பார்க்க ஆயிரம் கண் வேண்டும். மன்னார்குடி அப்படிங்கிற பேர் காரணம் ஏன் வந்துச்சுன்னா, தமிழில் மன்னர் அப்படின்னா அரசர், இங்கே வந்து விஷ்ணு, குடி அப்படின்னா இடம்னு அர்த்தம். அதனால் இது விஷ்ணு இருக்கிற இடம் மன்னார்குடி என்று வ பெயர் காரணம் பெற்றிருக்கிறது. சிறப்புமிக்க ராஜகோபால சுவாமியும் செங்கமல தாயாரும் மன்னார்குடியில் இருப்பது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும்.